வணக்கம். இது இரவில் கேட்க இனிய தமிழ் கதைகள் பகுதி. இந்த பகுதியில் நாம கேட்க போற கதை மந்திரவாதியின் பேராசை. ஒரு ஊர்ல ஒரு மந்திரவாதி இருக்காரு. அவருக்கு இந்த பிரபஞ்சத்தையே கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணுன்ற ஆசையில ஒரு மந்திர பெட்டியை தேடிக்கிட்டு இருக்காரு. அவரு அவர் வாழ்நாள் முழுவதுமே அந்த மந்திர பெட்டியை எப்படி கைப்பற்றுறதுன்ற ஒரு ஆராய்ச்சியிலேயே இறங்கிட்டு இருக்காரு. ஒரு குறிப்பிட்ட நாள் நட்சத்திரத்துல பிறந்த ஒரு பெண், அதுவும் அனாதையா இருக்கணும், அந்த பெண்ணால மட்டும்தான் அந்த மந்திர பெட்டியை தொட முடியும். இப்படியான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு நிறைய முறை அந்த மந்திர பெட்டியை எடுக்க முயற்சி பண்றாரு. ஆனா அது எல்லாமே தோல்வியில தான் போய் முடியுது. இப்படிப்பட்ட காலகட்டத்துல அந்த மந்திரவாதி அந்த பெண்ணை தேடி ஒரு கிராமத்துக்கு வராரு. மந்திரவாதியோட கோட்பாடுகள், அதாவது நாள், நட்சத்திரம், அனாதையான பெண், அந்த எல்லா வரையறைக்கும் உட்பட்ட ஒரு பெண் கிடைக்கிறாங்க. அவங்க பேரு கன்னிகா. அவங்களுக்கு வெறும் பாட்டி மட்டும்தான். பாட்டியும் உடல்நலை குறைவா பாதிக்கப்பட்டிருக்காங்க. உடனே அந்த மந்திரவாதி தன் உருவத்தை வைத்தியரா மாத்திக்கிட்டு கன்னிகா வீட்டுக்கு போறாரு. அசல் வைத்தியர் மாதிரியே கன்னிகாவையும் கன்னிகாவுடைய பாட்டியும் போய் பார்க்கறாரு. கன்னிகாவோட பாட்டியோட உடல்நிலை ரொம்ப மோசமா இருக்கு. அவங்க அவங்க வாழ்நாளோட கடைசி பகுதியில இருக்காங்க. ஒரு மந்திர சொல்ல சொல்லி ஒரு தண்ணியை கன்னிகாவோட பாட்டியோட வாயில கொடுக்கறாரு. அவங்க குடிச்சதும் அவங்களோட உடல்ல இருக்க காய்ச்சல் மறைஞ்சு போகுது, நடுக்கம் மறைஞ்சு போகுது. அவங்க ரொம்ப புத்துணர்வா ஃபீல் பண்றாங்க. கன்னிகா இதை பார்த்ததும் வியந்து போறாங்க. கன்னிகா அந்த வைத்தியர்கிட்ட சொல்றாங்க, நான் எவ்வளோ வைத்தியரை கூட்டிட்டு வந்திருக்கேன், எவ்வளோ வைத்திய முறைகளை பார்த்துருக்கேன். நீங்க வந்ததும் உங்க கையால ஒரு ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்த உடனேவே எங்க பாட்டி வந்து இவ்வளோ தேறிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு பாட்டியை தவிர்த்து இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ரொம்ப நன்றின்னு சொல்றாங்க கன்னிகா. அந்த இடத்த மந்திரவாதி பயன்படுத்திக்கிறாரு. நீ எனக்கு நன்றி சொல்லணும்னா ஒரு வேலை செய்யணும். அது மட்டும் இல்லை, உங்க பாட்டியை முழுசா குணப்படுத்தி அவங்களோட வாழ்நாளையும் நான் நீட்டிச்சு தரேன். ஆனா நீ எனக்கு கண்டிப்பா அந்த உதவியை செஞ்சே ஆகணும். அந்த உதவி என்ன ஏதுன்னு என்கிட்ட இப்ப கேட்கக்கூடாது. நான் சொல்ற வரைக்கும் என்னோட அமைதியா வரணும். அந்த உதவியை எனக்கு செஞ்சு கொடுத்துட்டு தான் நீ வீடு திரும்பணும்னு சொல்றாரு. கன்னிகாக்கு இவர் பண்ண விஷயங்கள் மேல நிறைய நம்பிக்கை இருந்தது. ஏன்னா பாட்டி கொஞ்சம் கண் முழிச்சிட்டாங்க. அவங்க உடல்ல இருந்த நறுக்கம், அந்த மூச்சு கோளாறு எல்லாம் போய் பாட்டி இப்ப நிம்மதியா மூச்சு விடுறதை கவனிக்கிறா. கண்களை திறந்து கன்னிகா கிட்ட பேசுறாங்க பாட்டி. இதெல்லாம் பார்த்த கன்னிகாக்கு மனசு மாறிடுது. கன்னிகா வந்து மருத்துவர்கிட்ட, அந்த வைத்தியர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறாங்க. நான் உங்க கூட வந்துட்டேன்னா பாட்டியை யாரு பாத்துக்கிறதுன்னு கேட்குறாங்க. பக்கத்துல இருந்த ஒரு ஆட்டுக்குட்டிய ஒரே சொடக்கு போற நேரத்துல ஒரு பொண்ணா மாத்திடுறாரு வைத்தியர். உடனே அந்த ஆட்டுக்குட்டி ஒரு பெண்ணா மாறிடுது. உன்னை வந்து இந்த பாட்டி தானே வளர்த்தாங்க அப்படின்னு கேட்குறாரு வைத்தியர் அந்த ஆட்டுக்குட்டி கிட்ட. ஆட்டுக்குட்டி சொல்லுது, ஆமாம், அவங்களுக்கான நன்றி கடனை நீ காட்ட வேண்டாமான்னு கேட்குறாரு. கண்டிப்பா நீங்க வர வரைக்கும் நான் அந்த பாட்டியை நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்னு அந்த ஆட்டுக்குட்டி, அதாவது பெண்ணா மாறின ஆட்டுக்குட்டி சொல்லுது.
வைத்தியர் சொல்றாரு, நம்ம நீ திரும்பி வீட்டுக்கு வர வரைக்குமே உங்க பாட்டி சேஃபா இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க உடல் நிலையும் தேறிற மருந்தை உங்ககிட்ட கொடுத்து தான் நான் இங்க அனுப்பி வைப்பேன்னு சொல்றாரு. கன்னிகாவும் ரொம்ப சந்தோஷமா அவரோட கிளம்பி போறா. ஆனா வாசலை தாண்டும் போது கன்னிகா ஒரு ஒரு சத்தியத்தை அந்த வைத்தியர்கிட்ட இருந்து வாங்கிக்கிறா. நான் உங்களுக்கான உதவிகள் எல்லாம் செய்யறேன், ஆனா நீங்க எனக்காக ஒரு சத்தியம் மட்டும்தான் பண்ணி கொடுக்கணும். என்ன அதுன்னு கேக்குறாரு. அதாவது அந்த மந்திரவாதி. உடனே கன்னிகா சொல்றா, என் மானத்துக்கு எந்த களங்கமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ண சொல்றா. உடனே அந்த வைத்தியர் அவரு அவர் பாணியில எப்படியோ ஒரு போலியான சாமியார் தானே, அவர் பாணியில நம்புறபடியா சத்தியம் பட்ட பண்ணி கன்னிகாவை அங்கிருந்து அழைச்சிட்டு போயிடுறாரு. கன்னிகாவும் அந்த மந்திரவாதியை நம்பி போறாங்க. அம் கன்னிகாவும் மந்திரவாதியும் ஒரு பறக்கிற படகு, அதாவது ஒரு படகுல ஏத்துறாரு கன்னிகாவை. திடீர்னு அந்த படகு ரக்கை முளைச்சு பறக்குது. கன்னிகாவுக்கு ஒரே ஆச்சரியம். வீட்டுல பாட்டி சரியாயிட்டாங்க, ஆட்டுக்குட்டி பெண்ணா மாறிடுச்சு, இந்த படகு வந்து இறகு முளைத்து பறக்குதுன்னு சொல்லி கன்னிகா சுத்தி முத்தி எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு வராங்க. ஆனா கன்னிகாவுக்கு ஏதோ ஒரு சந்தேகம் அந்த வைத்தியர் மேல இருந்துகிட்டே இருக்கு. ஒரு இடத்துக்கு வந்தோடனே அந்த படகு அவங்கள தரை இறக்குது. தரை இறக்கியதும் திரும்பி பார்த்தா ஒரு பெரிய மலை, அதுல ஒரு குகை. அந்த குகையை பார்த்தாலே ஒரு ஒரு கடுகளவு வெளிச்சம் கூட அந்த குகைக்குள்ள நுழைய முடியாத அளவுக்கு இருட்டா இருக்கு. எவ்வளவு சூரிய வெளிச்சம் சுட்டெரிச்சாலும் அந்த குகைக்குள்ள ஒரு சிறு துளி வெளிச்சம் கூட போகவே இல்லை. அதை பார்த்ததும் கன்னிகாக்கு பயம் வந்துடுது. நம்ம படகுல இருந்து இறங்குன அந்த வைத்தியர் தோட்டத்துல தோற்றத்துல இருக்க அந்த மந்திரவாதி வந்து தன்னோட மந்திரவாதி தோற்றத்துக்கே மாறி வராரு. இதை பார்த்ததும் கன்னிகாக்கு ரொம்ப பயம் பிடிச்சிக்குது. ஏன்னா வைத்தியரா இருந்த போது கொஞ்சம் சாதுவா இருந்தாரு. மந்திரவாதியா மாறின உடனே ரொம்ப விகாரமா இருக்காரு மந்திரவாதி. இறங்கி வந்தவர் தன்னோட மந்திரத்தால ஒரு ஒரு வளையத்தை உருவாக்குறாரு. அந்த வளையத்துக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு நிறைய மந்திரங்களை சொல்றாரு. அவர் அடிக்கடி கன்னிகா மேல நிறைய தண்ணி தெளிக்கிறாரு, தீர்த்தம் போல தெளிக்கிறாரு, நிறைய மந்திர பொடிகள் எல்லாம் கன்னிகா மேல தூவுறாரு. தூவிட்டு அவரோட மந்திர வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு அந்த வட்டத்தை விட்டு வெளியே வந்து கன்னிகா கிட்ட பேசுறாரு. நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த குகை நுழைவாயில்ல இருந்து நான் சொல்ற இடத்துக்கு போற வரைக்கும் பாதை மாறாம ஒரே பாதையில நடந்து போகணும். யாருக்கிட்டையும் அதாவது எந்த குரலையும் கேட்கக்கூடாது. எல்லாம் வந்து உன்னை வந்து ரொம்ப டிஸ்ட்ராக்ட் பண்ணும், உள்ள இருக்க எல்லா திங்ஸும் உன்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணும். நீங்க அங்க இங்க திரும்பி பார்க்காம உன்னோட நேர் பாதையில நடந்து போயிட்டே இருக்கணும். நீ போயிட்டு நீ போய் அந்த பாதை முடிகிற இடத்துல ஒரு மந்திர பெட்டி உனக்கு கிடைக்கும். அந்த பெட்டி எடுத்துக்கிட்டு என்கிட்ட வந்துடணும். திரும்பி பார்க்க கூடாது. அதே மாதிரி அந்த பாதையிலிருந்து விலகக்கூடாது, யாரிடமும் பேச்சு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி கன்னிகாவை அந்த குகைக்குள்ள அனுப்புவார். கன்னிகாவுக்கு சரியான பயம். ஏன்னா ஒரு துளி வெளிச்சம் கூட நுழையாத குகை அது. கன்னிகாவும் ரொம்ப பத்திரமா தன்னோட கைகளை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு எச்சி முழுங்கிட்டே மெதுவா அந்த குகைக்குள்ள நுழைய ஆரம்பிப்பாங்க. குகைக்குள்ள நுழைஞ்சி அவங்க அந்த பாதையில நடந்த நடக்கும்போது மந்திரவாதியோட நடத்தை வேறு மாதிரி இருக்கும். மந்திரவாதி பின்னாடி இருந்து சொல்லிட்டே இருப்பாரு, ஏதாவது ஒரு கட்டத்துல நீ வந்து போற காரியத்தை முடிக்கலனாலும் இல்லை அந்த பெட்டியை என்கிட்ட தரலைனாலும் உங்க பாட்டியோட தலையை நான் திருகி போட்டுடுவேன். அதனால உன் கண்ணு முன்னாடியே நான் திருகி போட்டுடுவேன். எனக்கு இந்த உலகமே அடிமையா இருக்கணும்னு எனக்கு ஆசை. இந்த பிரபஞ்சத்தை கிட்டத்தட்ட நான் உலகத்தை அடிமையாக்குற மணி மந்திர சக்தியை கத்துக்கிட்டேன். இந்த பிரபஞ்சத்தை அடிமையாக்குற மந்திர சக்தி உன்னாலதான் என்கிட்ட வரப்போகுது. அதனால ஜாக்கிரதையா இருன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டே இருக்காரு. கன்னிகாவால ஒரு விஷயம் நல்லா புரியுது கன்னிகாவுக்கு, நம்ம எங்கேயோ வந்து வசமா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு பயத்தோடவே மெதுவா நடந்து உள்ள போறாங்க கன்னிகா. பயந்து பயந்து உள்ள போயிட்டே இருக்க கன்னிகா மந்திரவாதியோட கண் பார்வையில இருந்து மறையிறாங்க. குகையோட நடுப்பகுதியை அடையிறாங்க கன்னிகா. கன்னிகா நடுப்பகுதியை அடைஞ்ச உடனே, அபலை பெண்ணே நீயும் வந்து மாட்டிக்கொண்டாயான்னு ஒரு குரல் கேக்குது. கன்னிகா இப்படி அப்படின்னு திரும்பி பார்க்க முடியல. ஏன்னா இவரு சொன்னது ஞாபகம் இருக்கு, இந்த மந்திரவாதி சொன்னது ஞாபகம் இருக்கு. நேரா உங்க பாதையை பார்த்து நடந்து போறாங்க. மறுபடியும் அந்த குரல் கேக்குது, இந்த மந்திரவாதி இப்படிதான் பண்ணுவான், இங்க இங்க பா அங்க இங்கே பார்க்காத, இங்க இங்க தாண்டாதன்னு சொல்லுவான். ஆனா கடைசியா அவன் தான் நம்மளை கொல்லுவான். நீ போய் எடுத்துட்டு வந்தாலும் நீ சாக தான் போற, இந்த காரியத்தை நீ முடிக்கலனாலும் நீ சாக தான் போற, உன்னால உன் பாட்டியும் சாக தான் போறாங்க அப்படின்ன உடனே கன்னிகா ஒரு இடத்துல அப்படியே சிலையா நின்னுடுவா. என்னடா இது, இதெல்லாம் இந்த குரல் எல்லாம் கேக்குதே அப்படின்னு சொல்லி அமைதியா நின்னுடுவா. உடனே அந்த குரல் மேற்கொண்டு பேச ஆரம்பிக்கும். கன்னிகா, நான் சொல்றதை கேளு, உன்னோட வலது காலை எடுத்து உன் பாதையிலிருந்து விலக்கி வை. நீ வந்து ஒரு காட்சியை பார்ப்ப, இங்க இருக்க எல்லாமே வந்து மாயை தான். நீ வந்து உன் வலது காலை நீ விலக்கி வச்சனா நீ கண்டிப்பா உனக்கான காட்சியை நீ பார்க்கலான்னு அந்த குரல் சொல்லுது. உடனே கன்னிகா கொஞ்சம் யோசிச்சுட்டு தன்னோட வலது காலை மெதுவா எடுத்து பாதைக்கு வெளியே வைக்கும்போது அந்த இடமே வெறும் எலும்பு கூடுகளாலும் செத்த பிணங்களாலும் நிறைஞ்சிருக்கு. பயந்து காலை திரும்ப அந்த பாதைக்குள்ள எடுத்து வச்ச உடனே அது இருண்ட குகையா மாறிடுது. கன்னிகா ரொம்ப பயந்துடுறா. அந்த குரல் சொல்லுது, இப்ப தெரியுதா, இவங்க செத்து போன அத்தனை பேரோட உடலும் இந்த மந்திரவாதியால பாதிக்கப்பட்டவங்க தான். இவங்க எல்லாரையும் இவன் பல லட்ச வருஷமா இங்க கூட்டிட்டு வந்து அந்த மின் மந்திர பெட்டியை அடையறதுக்காக ஒரு ஒரு முறையும் முயற்சி செய்வான். ஆனா அதுல தோத்து போனவங்களை கொன்னுடுவான். ஆனா எனக்கு தெரியும் நீ வந்து அந்த மந்திர பெட்டியை அடைஞ்சிடுவேன்னு. உடனே கன்னிகா சொல்றாங்க, நான் மந்திர பெட்டியை அடைவேன் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேக்குறாங்க. அந்த மந்திர பெட்டியை ஒரு பூதம் காவல் காக்குது. அந்த பூதம் ஒரு நாள் ஒரு உதவிக்காக தவிச்சிட்டு இருந்த போது நான் உதவி பண்ணேன்.
அதுக்காக பூதம் எனக்கு ஒரு வரம் கொடுத்தது. அதாவது எனக்கு ஒரு பேசுகிற சக்தியை கொடுத்தது. என்னோட குரல் யாருக்கு கேட்குதோ அவங்க தான் அந்த மந்திர பெட்டியை அடைய போகிற அதிர்ஷ்டசாலி அப்படின்னு அந்த குரல் சொல்லுச்சு. கன்னிகா, உன் குரல் கேட்க நல்லா இருக்கு, ஆனால் உன் உருவத்தை பார்க்கணும் நான் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு மைனா பறந்து வந்து கன்னிகாவோட பாதையில் அமைதியாக உட்கார்ந்தது. அந்த மைனா தான் அந்த குரலுக்கான சொந்தமான ஒரு உயிரினம். உடனே கன்னிகா கேட்குது, நீங்கள் மைனாவா, நீங்கள் எப்படி இங்கே வந்து மாட்டினீங்க அப்படின்னா, நானும் உன்ன மாதிரி ஒரு பெண் தான், என்னை இந்த மந்திரவாதி ஏமாற்றி இந்த குகைக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டான். நான் தடுக்கி என் பாதை மாறி பக்கத்தில் விழுந்தப்போ நீ கண்ட காட்சியை நானும் கண்டுட்டேன். இந்த குகையே வந்து ஒரு மாதிரி மயானமாக இருந்தது. அதை பார்த்து பயந்து நான் பின்னோக்கி என்னால் இந்த பெட்டியெல்லாம் எடுத்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நான் வாசலை நோக்கி ஓடும் போது அந்த மந்திரவாதிக்கு கோபம் வந்து என்னை ஒரு மந்திர கட்டு கட்டி என்னை என் தோற்றத்தை மாற்றி மைனாவாக மாற்றிட்டான். உள்ளே இருந்த அந்த குகை பூதம் தான் எனக்கு பேசுகிற ஆற்றலை கொடுத்தது. அது மட்டும் இல்லை, அந்த பெட்டியை அடைய போகிற மனுஷனுக்கு மட்டும்தான் என்னோட பேச்சு கேட்கணும் எனக்கு வரத்தையும் கொடுத்ததுன்னு சொல்கிறான். அது மட்டும் இல்லை, கன்னிகாக்கு அந்த மைனா உள்ளே போகிற வழி, எப்படி அந்த பெட்டியை ஜெயிக்கணுன்ற முறை எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறா. அது மட்டும் இல்லை, கடைசியாக ஒரு விஷயமும் சொல்கிறான். அந்த உள்ள பெட்டியை காவல் காக்கிற பூதம் கேட்குற கேள்வி மட்டும் என்ன கேள்வின்னு எனக்கு தெரியாது, அதனால நீ உன்னோட திறமையால தான் அந்த பூதத்தை சமாளிக்கணும்னு சொல்லி அனுப்புது. அந்த மைனா பறவை சொன்ன மாதிரியே கன்னிகாவும் நேர்கோட்டில் போகிறாங்க. அந்த மைனா பறவை சொன்ன மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் எந்தெந்த ஆபத்துகள் வரும் எல்லாத்தையும் தாண்டி கடைசியாக அந்த பூத குகைக்கு போயிடுறாங்க. அங்கே இருக்க பூதம் ஒரு பெரிய பூதம். அது அதோட வயிற்று நடுவில் அந்த பெட்டியை பாதுகாத்து வச்சிட்ருக்கு. அந்த பூதம் கன்னிகாவை பார்த்த உடனே உன்னோட உன்னோட ஆசை, அதாவது இந்த பெட்டியை அடைய போகிற பேராசை, அதனால நீ எடுத்திருக்க இந்த முயற்சி எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனால் இந்த பெட்டி உனக்கு கிடைக்காது. நான் ஒன்று சொல்கிறேன், உங்கள் பாட்டியை கொண்டு வந்து இந்த பலிப்பீடத்தில் வச்சு அவங்க தலையை வெட்டுனா இந்த பெட்டியை நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லுது. உடனே நம்ம கன்னிகா கொஞ்சமும் யோசிக்காம அந்த பலிப்பீடத்தில் போய் தன்னோட தலையை வச்சிடுறாங்க. வச்சுட்டு என் பாட்டியோட உயிருக்கு பதில் என்னோட உயிரை தாராளமாக எடுத்துக்கோ, நீ என் தலையை வெட்டிடு, எனக்கு அந்த பெட்டி கூட தேவையில்லை, ஆனால் என் பாட்டியோட உயிருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு சொல்கிறா. உடனே பூதம் சிரிக்குது பயங்கரமா. உனக்கும் பாட்டி மேலே அவ்வளோ அன்பான்னு கேட்குது. உடனே கன்னிகா சொல்கிறா, நான் சின்ன வயசுலேருந்தே அம்மா அப்பா இல்லாத பெண், என்னை வந்து ரொம்ப பாசமாக வளர்த்தாங்க, எனக்காக எல்லா விஷயமும் செஞ்சாங்க. அவங்களுக்காக ஒரு நன்றி கடனாக என் உயிரை நான் இழக்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த பயமும் கிடையாது. நீ தாராளமாக என் உயிரை எடுத்துக்கோன்னு பலிப்பீடத்தில் போய் தலையை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. உடனே பூதம் வெளியே வா, ஒரு உண்மையான அன்புடைய ஒரு பொண்ணுக்கு தான் இந்த பெட்டியை பரிசாக கொடுக்கணுன்றது எனக்கு எனக்கு கட்டு எனக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடு. அதனால தான் நான் உன்னை இந்த கேள்வியை கேட்டேன், இந்தா இந்த பெட்டியை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி பூதம் வந்து கொடுக்குது. அப்படி பூதம் கொடுக்க போகும்போது என்கிட்ட இருந்து ரெண்டு வரங்கள் நீ வாங்கிக்கலாம், என்ன வரம் வேணும், இந்த பெட்டியோட சேர்த்து ரெண்டு வரங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. உடனே கன்னிகா வந்து ரொம்ப பிரில்லியண்டா யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ கன்னிகா இந்த மந்திரவாதி பிரச்சனையில இருந்து தப்பிக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த கெட்ட மந்திரவாதி கிட்ட இந்த பெட்டி போச்சுன்னா இந்த பிர பிரபஞ்சமே மந்திரவாதிக்கு அடிமை ஆயிடுச்சுன்னா எல்லா உயிரினங்களும் பாதிக்கப்படும். அதனால இந்த ரெண்டு விஷயத்த யோசிச்சு ரெண்டு வரங்களா கேட்கணும்னு முடிவு பண்றாங்க கன்னிகா. முதல் வரம், இந்த பெட்டியை கொண்டு போய் நான் அந்த மந்திரவாதி கிட்ட கொடுத்த உடனேவே மந்திரவாதி மனசுல, அதாவது அவரோட ஞாபகத்துல இருந்து என்னுடைய பெயர், என் பாட்டியுடைய விவரம், என்னோட ஊர் விவரம் எல்லாமே மறைஞ்சு மறந்து போயிடணும். முதல் வரம். இரண்டாவது வரம், இந்த பெட்டியில இருக்க மந்திர சொற்களை படிச்சு வா அந்த மந்திர சொற்களை படிச்சா மந்திரவாதிக்கு ஒரு வரம் கிடைக்கும் இல்லையா? அந்த வரம் வந்து உலகத்துக்கு எதிராவோ பிரபஞ்சத்துக்கு எதிராவோ இந்த உலகத்துல வாழ்ற ஒரு ஈ எறும்புக்கு எதிராவோ இருந்தாலும் கூட அந்த மந்திரம் பலிக்காம போயிடணும். அந்த மந்திரம் மறுபடியும் இந்த குகைக்கே வந்துடணும். அவரோட நினைவுல அந்த மந்திரம் அழிக்கப்படணும். இப்படி ரெண்டு வரங்களை கன்னிகா வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கின உடனே பூதம் வந்து, நீ வந்து ரொம்ப புத்திசாலி பொண்ணுதான், இந்த பிரச்சனைய எப்படி முடிக்கிறதுன்னு தெளிவா தெரிஞ்சுதான் நீ வந்திருக்க, நீ கவலைப்படாம போ, உன் என் எண்ணம் படியே எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு சொல்லி அந்த பூதம் வந்து கன்னிகாவை வழி அனுப்பி வைக்குது. வர வழியில ஆஹ் அந்த பறவையை பார்க்குறாங்க கன்னிகா. பறவையை பார்த்த உடனே கண் அந்த பறவையும் கன்னிகாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுது. கன்னிகா என்ன பண்றாங்க, அந்த குகையோட வாசல்ல வந்து நிக்கிறாங்க. இப்ப அந்த மந்திரவாதி அந்த குகையோட வாசல்ல நிக்கிறாரு. அந்த பெட்டியை கொடு, அந்த பெட்டியை கொடுன்னு ரொம்ப ஆவலா நிக்கிறாரு. கன்னிகா என்ன சொல்றாங்க, உனக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தையே அடிமையாக்குற ஒரு சக்தியை நான் கொண்டு வந்து கொடுத்துருக்கேன், என் வாழ்க்கையே நான் பணைய வச்சு உனக்காக இதை செஞ்சிருக்கேன், எனக்காக நீ ஒரு வரத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கன்னிகா சொல்றாங்க. ஏன்னா பூதத்துக்கிட்ட வாங்கின வரத்துப்படி இந்த பெட்டியை மந்திரவாதி கையில கொடுத்த உடனே கன்னிகாவை பத்தின விவரங்கள் எல்லாமே அந்த மந்திரவாதிக்கு மறந்து போயிடும். அதனால குகைக்கு உள்ள இருக்கும் போதே கன்னிகா அந்த வரத்தை வாங்கிக்கிறாங்க. மந்திரவாதி சொல்றாரு, என்ன வேணும் கேளு அப்படின்னு சொல்றாரு. இந்த பெட்டியை எடுக்கிறதுக்காக ஆயிரக்கணக்கான உயிர்களை கொன்னல்ல, அவங்க எல்லாருக்குமே உயிர் கொடு, ஆயிரக்கணக்கான பேரை தண்டிச்சல்ல, அவங்க எல்லார் தண்டனையும் திரும்ப மாத்தி அவங்களெல்லாம் மனுஷனா மாத்து அப்படின்னு சொல்லி கன்னிகா சொல்றாங்க. அந்த மந்திரவாதி சொல்றாரு, நீ ரொம்ப அதிகமா பேசுற, நீ பெட்டியை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மந்திரவாதி பல்ல கடிக்கிறாரு. ஆனா இந்த வரத்தை கொடுக்கலன்னா பெட்டியை நம்ம கன்னிகாவே வச்சுப்பா, அந்த பெட்டி யாருக்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த பிரபஞ்சமே அடிமை. அதனால நம்ம மந்திரவாதி என்ன பண்றாரு, மந்திரத்தை சொல்லி அந்த குகையில இருக்க எல்லா பிணங்களுக்கும் உயிர் கொடுக்கிறாரு. அப்படி கொடுக்கும் போது மைனாவா இருந்த ஒரு பொண்ணு வந்து மைனாவா இருந்தது ஒரு பெண், அவ பேர் ரோகிணி. அவளும் தன்னோட சுய உருவத்துக்கு வரா. மற்றவங்களும் உயிர் பெற்று நிக்கிறாங்க. எல்லாரையும் குகையை விட்டு ரொம்ப பாதுகாப்பா கன்னிகா வெளியே அனுப்புறாங்க. வெளியே அனுப்பிட்டு எல்லாரும் எல்லையை தாண்டின உடனே அவங்க அந்த பெட்டியை எடுத்துட்டு வந்து நம்ம மந்திரவாதி கையில கொடுக்குறாங்க. கொடுத்த மாத்திரத்துல அந்த பெட்டியை பார்த்த சந்தோஷத்துல மந்திரவாதிக்கு எதுவுமே தெரியல. அந்த பெட்டியை கையில தொட்டு அந்த ம-, பெட்டியை திறந்து அந்த பெட்டியில இருக்க அந்த மந்திர சொற்களை தங்க பதகத்தை எடுத்து கையில வச்சுக்கிறாரு. அந்த நொடியே அவருக்கு வந்து கன்னிகாவை பத்தின நினைவுகள் எல்லாம் மறந்து போகுது. என்ன இது எப்படி என் கையில வந்தது, இதுக்காக தானே நான் முயற்சி பண்ணேன், ஆனா இதை யார் எடுத்துட்டு வந்து கொடுத்தான்னு அவருக்குள்ளேயே அவர் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். ஏன்னா எல்லா நினைவுகளும் இந்த பெட்டியை அவ கொடுத்த உடனே மறந்து போயிடும். இந்த சரி இந்த குழப்பம் வேணாம், இந்த பெட்டியில இருக்க மந்திரத்தை படிச்சு நம்ம வந்து நம்ம கடமையை முடிப்போம், நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றிப்போம்னு சொல்லிட்டு அந்த மந்திர சொற்களை படிக்கிறாரு. அந்த மந்திர சொற்களை படிச்ச உடனே ஒரு வானத்துல இருந்து ஒரு ஒளி பிழம்பு கீழே வருது. என்ன வரம் வேண்டும்னு கேக்குது. உடனே நம்ம மந்திரவாதி என்ன கேக்குறாருன்னா, இந்த ஏழு லோகத்துல இருக்க கடவுளும் எனக்கு அடிமையா இருக்கணும், எல்லா உயிர்களும் அடிமையா இருக்கணும், நான் சொன்னாதான் உயிர்கள் பிறக்கணும், நான் சொன்னா உயிர்கள் இறக்கணும், பருவநிலை காலநிலை எல்லாமே மாறுதல்களுக்கு உட்படணும், நான் சொன்னா காத்தடிக்கணும், நான் சொன்னா மழை வரணும், இஷ்டத்துக்கு சொல்லிட்டே போறாரு. கடைசியா சொல்றாரு, இங்க வாழ்ற எல்லா ஜீவன்களும் அவங்களோட நேர்மறை ஆற்றலை இழக்கணும்னு சொல்றாரு. பூதத்துக்கிட்ட கன்னிகா வாங்கின ரெண்டாவது வரம் தெரியும்ல, இந்த இந்த பெட்டியை பயன்படுத்தி உயிர்களுக்கு எதிரா ஏதாவது செஞ்சா, மனித உயிர்களுக்கும் இந்த பூமியில வாழ்ற உயிர்களுக்கும் எதிரா ஏதாவது செஞ்சா உடனே அந்த பெட்டி திரும்ப குகைக்குள்ள வந்துரும், அந்த பெட்டியில இருக்க மந்திர வார்த்தை மறந்து போயிடும், இது வரைக்கும் என்ன நடந்ததுன்றதே மந்திரவாதிக்கு மறந்து போயிடும். இப்படி கேட்ட அடுத்த மாத்திரத்திலே ஒளிப்பழம்பு மேல போயிடுது, பெட்டி ரிவர்ஸ்ல மூடிட்டு குகைக்குள்ள போயிடுது, மந்திரவாதிக்கு எல்லாமே மறந்து போயிடுது. அவருக்கு தன் என்ன பண்றதுன்னே தெரியல, தான் யாருன்றதும் மறந்து போயிடுறாரு. நான் யாரு, இங்க எப்படி இருக்கேன், என்ன பண்றேன் அப்படின்னு சொல்லி திரும்பி திரும்பி பாத்துக்கிறாரு. நான் எங்கே வந்திருக்கேன், நான் யாரு முதல்லன்னு யோசிக்கிறாரு. இதெல்லாம் ஒரு செடி மறைவுல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க கன்னிகா. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ மந்திரவாதி யாருன்னு மந்திரவாதிக்கே தெரியாது. மந்திரவாதி இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, எந்த ஒரு காரணத்துக்காக இத்தனை பேரை கொடுமைப்படுத்தினாருன்னு உட்பட எல்லாமே அவருக்கு மறந்து போச்சு. அந்த மந்திரப்பட்டியும் திரும்ப பூதத்துக்கிட்டே போயிடுச்சு. அதனால எந்த ஒரு பாதிப்பும் எந்த உயிரினத்துக்கிட்டேயும் கிடையாது. கன்னிகாவோட நினைவுகளும் மந்திரவாதியிலிருந்து மந்திரவாதி நினைவுகள்ல அழிஞ்சு போச்சு. ஸோ கன்னிகாவும் சேஃபு. இது வரைக்கும் அவர் கொடுமைப்படுத்தின எல்லாரையும் ரெட்ரீவ் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. அந்த மந்திர பெட்டியோட பாதுகாப்பையும் இவங்க வந்து பலப்படுத்திட்டாங்க.
இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எல்லா சூழ்நிலைகளையும் சுயநலமாக யோசிக்காம கொஞ்சம், அதாவது நம்மளால் அடுத்தவங்களுக்கு பாதிப்பு வர்றது அதை நம்மளால் தடுக்க முடியும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த முனைப்போடு நம்ம இருக்கலாம். நம்ம எந்நேரமும் நம்மளை பற்றி மட்டும் யோசிக்காமல் கொஞ்சம் அடுத்தவங்களை பற்றியும் யோசிக்க டைம் கொடுக்கலாம். அது ரொம்ப செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கும். நமக்கான நேரம் மாதிரியும் நம்ம சமுதாயத்துக்கான நேரம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட நல்லதுக்கான நேரமும் நம்ம கொஞ்சம். கன்னிகா இந்த கதையில் அவங்களோட பிரச்சனையை அவங்க வந்து எமோஷ்னலாக டீல் பண்ணல, இன்டெலிஜென்ட்டாக டீல் பண்ணாங்க. எப்போவும் வந்து எல்லாரும் நமக்கு நல்லது தான் சொல்லுவாங்க, நமக்கு நல்லது தான் செய்வாங்க அப்படின்ற அப்படின்னு நாம் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. சில பேர் நமக்கு நல்லது செய்கிற மாதிரியும் கெட்டது செய்யலாம், நல்ல விஷயம் சொல்கிற மாதிரியும் நம்ம கெட்ட விஷயங்களில் ஈடுபடலாம். அதனால் எப்போவுமே எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் கன்னிகா மாதிரி ஒரு காலை வெளியே எடுத்து வச்சு தான் பாருங்க, சுற்றி இருக்க விஷயம் புரியுதான்னு. சரிங்களா? இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறது என்னென்னா, நம்மளால் ஒரு பிரச்சனை நமக்கு வரும்பொழுது நம்ம நம்மளும் காப்பாற்றிக்கிட்டு மற்றவங்களையும் காப்பாற்ற முடியுன்ற ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கும்போது தாராளமாக அந்த உதவியை நம்ம மற்றவங்களுக்கும் செய்யலாம். அந்த நேரத்தில் சுயநலமாக யோசிக்காமல் கொஞ்சம் பொதுநலமாக யோசித்து மற்றவங்களையும் நம்ம சேவ் பண்ணலாம். சரிங்களா? இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு அமைதியாக தூங்க போங்க. அனைவருக்கும் இரவு வணக்கம். நன்றி.